பரங்குன்று இமயக்குன்று நிகர்க்கும் என்று திருப்பரங்குன்றம் இமயத்திற்கு நிகரானது என்று சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக எழுதப்பட்ட சங்க இலக்கிய நூலான அகநானூறு பாடல் குறிப்பிடுகிறது. சங்க தொகை நூல்களில் திருமுருகாற்றுப்படையும் பரிபாடலும் திருப்பரங்குன்றத்து சிறப்பினையும் மாண்பினையும் மிகவும் விரிவாக கூறுகிறது. மாடலி மலி மருகிற் கூடற் குடவையின் இருச்சேற்று அகல்வயல் விரிந்து வாய் என்ற திருமுருகாற்றுப்படையில் வரும் வரிகளில் கூடலம்பதியாகிய மதுரையில் இருந்து திருப்பரங்குன்றம் வரையில் சாலைகளில் இரு புறங்களிலேயும் பசும் சோலைகள் விண்ணுயர்ந்து பரந்து விரிந்துள்ளது என்று அதன் அழகை நக்கீரர் குறிப்பிடுகிறார். இத்தகைய சங்க இலக்கியம் தோன்றியதே மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக என்று சொல்லப்படுகிறது. அந்த இலக்கியங்களில் திருப்பரங்குன்றத்தை பரங்கிரி, பரங்குன்றம், சிவன்மலை, சத்தியகிரி என்ற பெயர்களில் அதனை குறிப்பிட்டுள்ளனர். இக்கோவில் சங்க இலக்கியம் தோன்றுவதற்கு முன்னதாகவே தோன்றியிருப்பதை இந்த இலக்கியங்கள் உறுதி செய்கின்றன. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பரங்குன்றம் வந்து அங்கு தேவார பாடலில் இக்கோவிலையும் அத்தல இறைவனையும் பாடி பரவியிருக்கிறார். இக்கோவிலின் மலை சிவன் வடிவில் இருப்பதால் சிவன் மலை என்று அழைக்கப்படுகிறது. கடல் மட்டத்தில் இருந்து சுமார் ஆயிரத்தி ஐம்பது அடிகள் உயரத்தில் உள்ளது இந்த மலை. திருச்செந்தூரில் சூரபத்மனை திருமுருகன் அழித்து அவனை ஆட்கொண்டு பின்னர் திருப்பரங்குன்றம் வந்து அமர்ந்தான். திருப்பரங்குன்றம் வந்தடைந்த போது தேவதச்சனை அழைத்து தனக்கொரு திருக்கோயில் அமைத்து கொடுக்கச் செய்தான். இதனை புராண வரலாறுகள் கூறுகின்றன. அதன் பிறகு தேவயானையை திருமணம் செய்து திருமண தடைகளை நீக்கி அனைவருக்கும் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார் முருகப்பெருமான்.